ஆதியாகமம் 13ஆம் அதிகாரம் கவிதை வரிகளில் கேட்போமா? உன் கூடாரம் எங்கே? ஆபிராமும் லோத்தும் ஒரே இடத்தில் கர்த்தரின் பலிபீடம் அருகே. இவர்கள் வாசம் பண்ண ஏதுவில்லாதபடி, அப்பூமி தாங்க கூடாதபடி ஆடு மாடுகளும் கூடாரங்களும் வெள்ளியும் பொன்னுமான ஆஸ்திகளாம். இருவர் மேய்ப்பர்களிடையே சண்டையாம். நாம் சகோதரர், வாக்குவாதம் வேண்டாம். நீ வலதுபுறம் போனால் நான் இடதுபுறம், நீ இடதுபுறம் போனால் நான் வலதுபுறம் போகிறேன் என்றாராம் ஆபிராம். யோர்தான் நதிக்கு அருகேயாம், சம பூமியாம், நீர்வளம் பெருகினதாம், கர்த்தரின் தோட்டத்தை போலவாம், எகிப்து தேசத்தை போல அழகாம். இவ்விடத்தால் லோத்து ஈர்க்கப்பட்டு சோதோம் நேராய் கூடாரம் போட அருகே மகா பாவிகளான ஜனங்களின் பட்டணம். கண்களின் இச்சை, உலக ஆடம்பரம், எங்கே நம் கூடாரம்? ஆபிரகாமோ பலிபீடம் அருகே கூடாரம். கர்த்தரின் நாமத்தை எப்போதும் துதிக்க. கர்த்தர் ஆபிராமிடம், வடக்கே, தெற்கே, கிழக்கே, மேற்கே கண்களை ஏறிட்டு பார். இப்பூமி முழுவதும் உனக்கும் உன் சந்ததிக்கும். சந்ததி பூமியின் தூளை போல. பூமியின் தூளை எண்ணினால் உன் சந்ததியும் எண்ணப்படும். நீளமும் அகலமும் எம்மட்டோ அம்மட்டும் நட என்றார். கர்த்தரின் கூடாரத்தில் பலிகளோடு கர்த்தரோடு எங்கும் எப்போதும் நடக்க, கால் மிதிக்கும் தேசமெல்லாம் ரட்சிக்கப்பட, சந்ததிக்கும் இலவச ரட்சிப்பு. எங்கே உன் கூடாரம்?